ஒவ்வொரு நாளும் ஒரு சில மாவட்டங்களில் மழை பொறுத்தவரை பகுதியாக பதிவாகி வருகிறது. இனி அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் ஒரு சில மாவட்டங்களில் மட்டும் பரவலாக மிதமான மழை பொறுத்த வரைக்கும் நிச்சயம் வந்து பதிவாகும். எந்தெந்த மாவட்டங்கள் எந்தெந்த தேதிகளில் நமக்கு மழை பெய்யும் அப்படிங்கிறது மிக தெளிவாக நம்ம பார்க்கலாம். நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க. இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள் பொறுத்தவரை மிதமானது முதல் கனமழையாக நிச்சயம் பதிவாகும். ஒரு சில மாவட்டத்தில் கன முதல் மிக கனமழையும் தென் மாவட்டத்தில் எதிர்பார்க்க முடியும். இந்த மழை வாய்ப்புகள் எல்லாமே ஜனவரி இருபது வரைக்கும் தான் அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். மீண்டுமாக பரவலான மழை பொழிவுகள் அடுத்து நாளை முதல் நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டும் நமக்கு மழை தொடங்க வாய்ப்பு இருக்கு. ஜனவரி பதினெட்டு, பத்தொன்பது மற்றும் இருபது தேதிகளில் பரவலாக மிதமானது முதல் கனமழையானது உறுதியாக நமக்கு வந்து பதிவாகும். டெல்டா மாவட்டங்களில், வட தமிழக கடலோர மாவட்டத்தில், தென் மாவட்டத்தில்னு சொல்லி நிறைய பகுதிகளில் மழை பொழிவு எதிர்பார்க்கலாம். ஏற்கனவே இப்போ தென் மாவட்டத்தில் சில இடத்துல நமக்கு மழை மழையானது பகுதியாக பதிவாகிட்டு தான் இருக்குது. குறிப்பாக தென் மாவட்டங்கள் நம்ம எடுத்து பார்க்கும்போது தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம், கன்னியாகுமரி போன்ற மாவட்டத்தில் ஒரு சில இடங்களில் ஆங்காங்கே பரவலாக மிதமான மழையானது பதிவாகி இருக்கிறது. கடந்த சில நாட்களாக நமக்கு திருநெல்வேலி மாவட்டத்தில் பதிமூணு சென்டிமீட்டர், ஏழு சென்டிமீட்டர் மழை பொழிவுலாம் தொடர்ந்து பதிவானதை பார்த்தோம். ஊத்து, காக்காட்சி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், மாஞ்சோலை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், திருநெல்வேலி மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் இந்த மழையினுடைய தீவிரமானது பதிவானது. அடுத்து வரும் நாட்களில் சில இடங்களில் கனமழையாகவும் சில இடத்துல மிதமான மழையுமாக தென் மாவட்டத்தில் எதிர்பார்க்கலாம். மதுரை மற்றும் திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை மாவட்டத்தில் மிதமான மழை மட்டும் எதிர்பாருங்க. அதிக அளவு நமக்கு வந்து கனமழை வாய்ப்புகள் சற்று குறைவாக இருக்கும். மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கையில் மிதமான மழை மட்டும் தொடரும். திருநெல்வேலி, தூத்துக்குடி மற்றும் ராமநாதபுரத்தில் மழை பகுதியாக கனமழையாக எதிர்பார்க்கலாம். அதுக்கப்புறமா டெல்டா மாவட்டங்கள். டெல்டா மாவட்டத்தில் பரவலாக மிதமான மழை இருக்கு. மயிலாடுதுறை, நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில் அநேக இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் ஜனவரி பத்தொன்பது மற்றும் இருபதாம் தேதிகளில் பரவலாக மிதமான மழையும் ஒரு சில இடங்களில் பதிவாகக்கூடும். ஓரிரு இடங்களில் கனமழையும் வெளுத்து வாங்கும். ஆகவே நமக்கு வந்து பகுதியாகவே நமக்கு மழை பொழிவு தமிழக கடலோர பகுதிகளில் எதிர்பார்க்கப்படுது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்கள். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு வட தமிழக கடலோர மாவட்டங்களில் மிதமான மழை மட்டுமே இருக்கும். குறிப்பாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் வருகிற ஜனவரி பத்தொன்பது மற்றும் இருபதாம் தேதிகள் எந்தெந்த தேதிகளில் மழை வரும் அப்படிங்கிறத முதலாவது தெரிஞ்சுக்கோங்க. ஜனவரி பத்தொன்பது மற்றும் இருபதாம் தேதிகளில் மிதமான மழை மட்டும் இந்த பகுதிகளில் எதிர்பாருங்க. மற்றபடி கனமழை ரொம்ப தீவிரம் இருக்காது. சென்னை முதல் கடலூர் வரை இருக்கக்கூடிய பகுதிகளில் மிதமான மழை மட்டும் எதிர்பார்க்க முடியும். அதுக்கப்புறமா வட தமிழக உள் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலையில் வானம் ஓரளவு மேகமூட்டம். சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு மற்றும் பல்வேறு பகுதிகள் சேலம், கரூர், நாமக்கல், ஈரோடு மற்றும் திருப்பூர் ஆகிய மாவட்டங்களில் அதிக அளவு பனிப்பொழிவாகவும் வானம் மேகமூட்டமும் மழை இல்லாத காணப்படும். ஏன்னா வட தமிழக உள் மாவட்டங்கள் முழுவதுமாக மழை பொழிவுகள் ரொம்பவே குறைவு அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அதனால் இந்த உள் மாவட்டங்களில் அதிக அளவு மழை எதிர்பார்க்க முடியாது. வரக்கூடிய மழை வாய்ப்புகளே கடலோர மாவட்டத்தில் மட்டும்தான் மழை பொழிய வாய்ப்பு இருக்குது. அதுவும் ஜனவரி இருபது தேதிகள் வரைக்கும் மட்டும்தான் இந்த மழை பொழிவு கடலோர மாவட்டத்தில் பதிவாகும். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி மற்றும் கோயம்புத்தூரில் வானம் ஓரளவு மேகமூட்டம், ஒரு சில இடங்களில் மழை பகுதியாக மிதமான மழையானது எதிர்பாருங்க. அதுக்கப்புறமா தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்கள், தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு சில இடங்களில் மழை பகுதியாக மிதமான மழையானது நிச்சயம் இருக்கும். ஆகவே நமக்கு மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களிலும் ஒரு சில இடங்களில் நமக்கு மழை பகுதியாக மிதமான மழை மட்டும் எதிர்பார்க்கலாமே தவிர அதிக அளவு அதிகான மழையும் கிடையாது. தென்மேற்கு பருவமழை தொடங்கியவுடன் உங்களுக்கு அதிக மழையும் தீவிரமடையும். நீங்கள் நண்பர்களே மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.